ஜேபிஎம் சேனலுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற திரைவிமர்சனம் தண்டுபாளையம். இந்த தண்டுபாளையம் படம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி, அதாவது பத்து இருபது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த நிறைய ஊர் ஊராக கொள்ளையடிப்பாங்க. அந்த மாதிரி தண்டுபாளையம் கேங் வந்து கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கொள்ளையடிக்கிற கதை அந்த கதை. இதில் வந்து வனிதா, சோனியா அகர்வால் ரெண்டு பேருமே நல்ல ஒரு கேரக்டர் நடிச்சுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாக வரல. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கலக்கிறாங்க, அவங்க ஃபஸ்ட்டு கொள்ளையடிக்கிற மாதிரி ஒரு இது காமிக்கிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் போகிற பார்த்தா வேறு தெலுங்கு நடிகர்கள் தான் நிறையா அதில் இருக்கிறாங்க. அதே மாதிரி கடைசியாக எண்ணிலையுமே வனிதாலும் சோனியா அகர்வால் வராங்க. இந்த படம் மெயின் பார்த்தீங்கன்னா ஊர் ஊராக போய் நோட்டம் விட்டு அந்த வீட்டில் எப்படி எந்த அளவுக்கு இருக்கிறாங்க, வசதியாக இருக்காங்களா அவங்க பார்த்துக்கின்னு பார்த்து அவங்க வந்து கொள்ளையடிக்கிறதா. இந்த கொள்ளையடிக்கிறதை மட்டும் விட்டா பரவாயில்ல. அவங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு பேர், மூணு பெண் அஞ்சு ஆண். இதில் என்ன கொடூரம்னா இந்த கொள்ளையடிச்சுட்டு அந்த லேடியில் வந்து இவங்க கற்பழிக்கிற மாதிரி ஆகும். அது வந்து உண்மையில நம்ம வந்து நம்ம இந்த குழந்தையிலேருந்து படத்தை கூட்டிகிட்டு போக முடியாது. அந்த மூணு பெண்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு பேர் அந்த பெண்ணை வந்து கற்பழிப்பாங்க. அது வந்து எப்படி அதை சொல்கிறது இல்லை, அந்த அளவுக்கு வந்து இந்த இந்த சீன்லாம் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் நீங்கள் வந்து கண்டிப்பாக குழந்தைகளுக்கு கூட்டிட்டு பார்க்க பார்க்க முடியாது. ஆனால் அது வந்து உண்மையாக நடந்த சம்பவம். இந்த மாதிரி மக்கள் வந்து விழிப்புணர்வு விழிப்புணர்வு இருக்கணும் அப்படிங்கிற அந்த படம் எடுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்போ ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் முன்னாடி நடந்தது, இப்போ அது கிடையாது. அதுக்கோசரம் இவ்வளோ ஒர்க்கரா, அதாவது நம்ம ஒரு அந்த வீட்டில் கொள்ளையடிச்சுட்டு அந்த பெண்கள் வந்து கற்பழிக்கிற சீன்கிறது வந்து ரொம்ப மோசமாக எடுத்திருக்காங்க. ஒரு விதத்தில் நம்ம வந்து அதை விழிப்புணர்வுக்காக அந்த படம் பார்க்கலாங்கிறதுக்காக இருந்தாலும் குழந்தைகள் வந்து பார்க்கக்கூடிய படம் அல்ல அது. நீங்கள் பதினெட்டு வயசு மேலாம் பார்க்கலாம், குழந்தைகள் கூட்டிகிட்டு போக போக முடியாது. அந்தளவுக்கு பார்த்தா கற்பழிச்ச சீன் எதை பார்த்தாலும் அது அந்த மூணு லேடி லிஸ்ட்டு, இவங்க அந்த மூணு லேடியில் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அந்த மூணு லேடி லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மற்றவங்க வந்து இவங்க வந்து கற்பழிக்குவோம். அது வந்து ரொம்ப கொடூரமான விஷயங்கள். அது எப்படி சொல்கிறது இல்லை, அது நம்மளால் சொல்ல முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சீன்களை வந்து வடிவமைச்சிருக்காங்க. பட விறுவிறுப்பாக போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த டைரக்ஷன் நிறையா கோட்டை விட்டுருக்காங்க. பெருசாக ஒன்றும் சொல்ல முடியல, ஆனால் பார்க்கலாம். அதாவது நம்ம அந்த அந்த கதைகள் அப்படி இருக்குதா, அப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்து வந்து நம்ம வந்து தெரிஞ்சிருக்கா இந்த படம்னு சொல்லலாம். நம்ம எதிர்பார்த்தது பார்த்தீங்கன்னா வனிதாவும் சோனியா அகர்வால் படம் ஃபுல்லாக வருவான்னு எதிர்பார்த்துட்டு போனோம். ஆனால் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மட்டும் ஃபஸ்ட்டு கொள்ளையடிக்கிற சீன் மட்டும் அவங்களுக்கு வந்து வந்து ஆனால் வர வந்தால் ரெண்டு சீனுக்கு மிரட்டிட்டு போயிடறாங்க ரெண்டு பேருமே. அப்புறம் பூரா இவங்க அந்த அந்த தெலுங்கு நடிகர் தான் வந்து ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு கேங் தலைவர், அந்த தலைவர் மூலிமா இவங்க பண்ணுற மாதிரி கொள்ளையடிக்கிறது. அதை வந்து ஒரு போலீஸ் அதிகாரி வந்து அதை வந்து எப்படி தடுக்கிறதுன்னு சொல்லி பண்ணி படத்தை முழுசாக பண்ணியிருக்காங்க. படத்தை பார்க்கலாம், பெரிய போர் இல்லை, நம்மளுக்கு போர் இல்லை. ஆனால் குழந்தைகள் கூட்டிகிட்டு போகக்கூடாது. நம்ம தனியாக ஃபேமிலி ஃபேமிலியாக ஆண் கணவன் மனைவி மற்ற பதினெட்டு வயசு மேலே பார்க்கலாம். போய் பாருங்கள், தேட்டரில் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.